இதே வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பெஹல்காம்ல ஒரு தாக்குதல் நடந்தது. அதுல இருபத்தி ஆறு பேர் இறந்தாங்க. அப்ப என்ன பண்ணோம்? எல்லாரும் ஒட்டுமொத்தமா குரல் கொடுத்தோம். அத்தனை அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் அங்க போயிட்டு அதுக்குண்டான நியாயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பதில் தாக்குதல்லாம் பண்ணாங்க. இது நாடே பேசிச்சு. அத்தனை பேரும் ஒட்டுமொத்த ஒரே குரல்ல நின்னோம். அதுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிச்சோம். அவங்களுக்கு ஒரு ஒரு தண்டனையோ ஏதோ ஒன்று, அது ஒரு பதிலடி மாதிரி ஒன்று கொடுத்தோம் இல்லையா? இந்த அட்டாக் காட்டு தீயா பரவுது. இந்தியா முழுக்க ஒரே குரல்ல ஒழிக்கிறாங்க. அதுக்கு பதிலடி கொடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிங்க போறாங்க, அதிகாரிகள் செயல்படுறாங்க. உடனே ஒரு பதிலடி கொடுக்குறாங்க, ஜெயிக்கிறாங்க. எல்லாரும் ஒட்டுமொத்தமா இருபத்தி ஆறு பேருடைய இழப்புக்கு நம்ம நின்னோம். குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி, அந்த ஆட்சி, அமித்ஷா எல்லாரும் நம்ம இறந்தவங்க சார்பா நின்னாங்க. ஆனா இப்ப கரூர்ல இருபத்தி எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதே வருஷம் நடந்திருக்கிற நாற்பத்தி ஒரு உயிர் பலிக்கு யார் காரணம்? ஏராளமான கூட்ட நெரிசலாகி நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. ராத்திரி நேரம் கட்டுக்கடங்காத கூட்டம். ஆம்புலன்ஸில் அடிபட்டவங்களெல்லாம் கூட்டு போயிட்டுருக்காங்க, மயக்கமானவங்களெல்லாம் கூட்டு போயிட்டுருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவருடைய அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள், கரூர் அமைச்சர், மற்ற அமைச்சர்கள் அத்தனை பேரும் போய் அந்த மருத்துவமனையில் அடிபட்டவங்களை, பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சுட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிக்க நினைக்கிற இந்த கும்பலும் சரி, இந்த சம்பவத்துக்கு காரணமான விஜயும் சரி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியும் சரி,
இந்த துயர சம்பவத்துக்கு காரணமான விஜய் பொறுப்பேத்துக்கல. அந்த விஜயை காப்பாத்துறதுக்கு பாஜக வருது. அமித்ஷா அவர்கள் ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாரு. மற்ற தலைவர்கள் அத்தனை பேரும், பாஜகவினருடைய பாஜகவை சேர்ந்த அத்தனை பேரும் விஜய்க்கு ஆதரவாகவும் அரசுக்கு எதிராகவும் இருக்காங்க. ஆனா முதல்வரும் அமைச்சர்களும் தான் அந்த இடத்துக்கு போய் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரதான எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியார் என்ன பண்ணியிருக்காரு? அவரும் விஜய்க்கு ஆதரவா இருக்காரு. ஆனா பாதுகாக்க உடனே ஓடி போய் மக்கள் பக்கத்துல நின்ன முதல்வருக்கு எதிரா இருக்காங்க.